திருச்சிற்றம்பலம். நம்முடைய சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டையின் யூடியூப் சேனல் சைவ மரபு, அதிலே நம்முடைய நிகழ்ச்சிகள் அனைத்தும் சிறப்பாக தொகுக்கப்பட்டு ஒவ்வொரு ஃபோல்டரில் போட்டு பிளேலிஸ்ட் அப்படின்னு போட்டு இருக்குது. அதில் போய் நீங்கள் வேண்டுவதை பார்த்து நிறைய தெரிந்து கொள்ளலாம். இங்கே என்ன பண்ணுங்கள், உங்களுடைய யூடியூப்பில் போய்ட்டு அந்த சர்ச்சுன்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, ஊத கண்ணாடி இருக்கு இல்லையா, அந்த வலதுபுறம் மேலே இருக்கிற அந்த சர்ச், அந்த இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வரும். ஆங்கிலத்தில் எஸ்ஏஐவிஏ சைவ, ஒரு ஸ்பேஸ் விட்டு மரபு எம்ஏஆர்ஏபியு சைவ மரபு அப்படின்னு அடிச்சிங்கன்னா இந்த படம் வரும். இது வந்து நடராஜருடைய உருவம் அப்படியே ஒரு ஒளி ரூபமாக தெரியும். அது அதை தட்டினீங்கன்னா அந்த நம்மளுடைய சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை அப்படின்னு போட்டு அந்த இதுக்கு வந்துடும். இங்கே ஹோம், வீடியோஸ், லைவ், பிளேலிஸ்ட்டுன்னு இருக்கு இல்லையா, அந்த பிளேலிஸ்ட்டை தட்டினீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒரு ஒரு இதாக வகை வகையாக பிரித்து போட்டிருக்குறோம். எல்லாத்தையும் போய் தேடிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அது தனித்தனி தனித்தனியாக ஒரு ஒரையும் ஒன்று ஒன்றையும் ஒரு ஒரு பையில் போட்டு வச்சுருக்க மாதிரி போட்டு வச்சுக்கிறோம். அதனால் எந்த பையில் உங்களுக்கு என்ன பொருள் வேணுமோ அதை எடுத்துக்கலாங்கிற மாதிரி. அது மாதிரி இப்போ பண் ஆரம்ப பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு இது முதல்ல நம்ம செஞ்சது. இப்போ வந்து இதனுடைய அட்வான்ஸ்டு இது பண் அடிப்படை பண் பயிற்சி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு அடுத்த ஃபோல்டர் போட்டு அது அதில் இனிமேல் இதுகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதில் போனீங்கன்னா நம்ம போன வருஷம் நடத்தின எல்லா பண்ணையும் எப்படி படிக்கிறது, அதனால் முதல் அடிப்படை பண் பயிற்சி ஒன்றாவது இதிலிருந்து அறிமுகத்துலேருந்து ஆரம்பித்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ஒரு பண்ணுக்கிட்டக்க நம்ம பார்த்துருக்குறோம். இருபது பண்ணுக்கிட்டக்க குறையாமல் பார்த்துருக்குறோம். டோட்டலாக இருபத்தி ஏழு வீடியோஸ் அதில் இருக்குது. அதில் இந்த பண் முறையில் தேவாரங்களை பாடுவதற்கான பயிற்சி தரப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் அடிப்படை இதை நீங்கள் நேரம் கிடைக்கும்போது போய் பார்த்து கேட்டு படித்து பழகலாம். அடுத்தது கதை கதையாம் காரணமாம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அதில் ஒரு பதினோரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதனுடைய அறிமுகமே மூணு வீடியோ போட்டிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். அறிமுகத்தை கேட்டுட்டு போனீங்கன்னா தான் உங்களுக்கு ஃபர்தராக அதுக்குள்ளார என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறது தெரிய வரும். ஒரு ஒரு கதையையும் சொல்லி சிவபெருமான் பிறை சூடிய கதை என்ன, அதனுடைய உள்பொருள் என்ன, அதுக்கான ஆதாரம் என்ன, அதே மாதிரி மார்க்கண்டேயர் சரிதம், சலந்தராவதமும், சக்கரப்பேரு, முப்புரம் எரித்த கதை, காமனை எரித்த கதை, அதை க கண்டம் கருப்பான கதை, அது மாதிரியான விஷயங்களை எல்லாம் சொல்லி அதனுடைய உட்பொருளை சிந்திக்கக்கூடிய பகுதியாக இந்த கதை கதையாம் காரணமாம் அப்படிங்கிற அந்த இது இருக்கும். அதுக்குள்ளார நீங்கள் நம்ம பேசின அந்த சிந்தனைகளை எல்லாயும் நீங்கள் நேரம் கிடைக்கும் போது பார்க்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அந்த கண்டிஷனில் தான் வந்தது. அது சிவசுவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி. அதில் ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றி பேசியிருக்கிறோம். அந்த தலைப்புகளை பார்த்துட்டு நீங்கள் வேணுங்கிறதுகளை கேட்டு இன்புறலாம். சிவசுவை நிகழ்ச்சி ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்தது இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பேச்சு போட்டி. குழந்தைங்களுடைய போட்டியில் பிள்ளைங்கள்லாம் எப்படி பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்கலாம். அதே மாதிரி திருமுறை ஓதுதல் போட்டி. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இளம்பிரிவு திருமுறை ஓதுதல் போட்டி, அதுகள்லாம் இருக்குது. உள்ளார போய் அதனுடைய வீடியோஸை பார்த்து பிள்ளைங்கள்லாம் எப்படி பாடியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கலாம். அடுத்தது திருவாசகம். திருவாசகம் பாடும் பயிற்சி நம்ம இதில் தரப்படுகிறது என்றாலும் அடியேனும் பாலசுப்ரமணியன் ஐயா கருங்குளம் அதிராம்பட்டினம் பக்கம் அவரும் சேர்ந்து பாடிய பாடல்கள் சிலவற்றை மட்டும் இங்கே பதிவு செய்திருக்கிறோம். கேட்டு பாடி பழகலாம். அடுத்ததாக கேள்வி பதில். அடியார் பெருமக்கள் சிலர் கேட்ட கேள்விகள், அப்புறம் மோஸ்ட்லி அது மாதிரி தான் இருக்கும். ஒரு நிறையா இல்லைன்னாலும் நல்லா உபயோகரமாக இருக்கும். ஏழு வீடியோஸ் இருக்குது. நல்ல உபயோகரமான ஒரு ஃபோல்டர் அது, ப்ளேலிஸ்ட்டு. அடுத்தது சத் சங்கம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. அது இந்த வருடமும் தொடர்ந்து செய்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையும். அதில் நாம் பேசியிருக்கக்கூடிய நிக இதுகள் எல்லாமே வந்து அடிப்படையான சைவ சித்தாந்த உண்மைகளை பற்றி பேசுவது. அது வந்து எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு சைவ சித்தாந்தத்தை படிக்கிற மாதிரியே இருக்காது. அந்த பொது வாழ்க்கையில், நம்மளுடைய சாதாரண நடைமுறை வாழ்க்கையில் இது எப்படி அப்படிங்கிற மாதிரி சிந்தனைகள் இருக்கும். அதனால் ரொம்ப அருமையான ஒரு ப்ளேலிஸ்ட்டு. நீங்கள் இதில் நிறையா விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக குழந்தைகள் போட்டிக்காக ஒரு பத்து வீடியோஸ் போட்டிருக்கிறேன் நான். பஞ்சபுராணம் பாடல் பயிற்சி, அதுக்கு ரிலேட்டடான சில விஷயங்களை எல்லாம் போட்டிருக்கிறோம். கேட்டு பழகலாம். பஞ்சபுராணம்னா என்ன, எப்போ பாடுறது, எப்படி பாடுறது, அந்த விஷயங்களெல்லாம் அதில் இருக்குது. இருபத்தி ரெண்டில் குழந்தைகள் போட்டி, அதனுடைய வீடியோஸு. அப்புறம் இருபத்தி ரெண்டில் பொங்கல் விழா. அகத்தியர் தேவாரத்தில் சிவமூர்த்தி ஐயா, இவர் நம்ம தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்கள் கொடுத்த பாடல்கள் எல்லாம் இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அடுத்தது அகத்தியர் தேவாரம்னு சொல்லிட்டு அடியேன் பேசியிருக்கக்கூடிய ஒவ்வொரு பாடலுக்கும் விளக்கம் மற்றும் பாடல் பயிற்சி செய்திருக்கிறோம். இது மிகவும் உபயோகரமாக இருக்கும் அகத்தியர் தேவார திரட்டு வகுப்பில் சேர்றவங்களுக்கு. ஆகவே இந்த பிளேலிஸ்ட்டை பார்த்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். வீடியோஸில் போனீங்கன்னா அது தனித்தனியாக இருக்கும். இருந்தாலும் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா அந்த கேட்டகரி வைஸ் ஒரு ஒரு விஷயங்களும் ஒரு ஒரு அந்த குறிப்பிட்ட அந்த என்னது இது வகைப்படுத்தப்பட்டு அதனுடைய இதுகளுக்குள்ளார ப்ளேலிஸ்ட்டுக்குள்ளார இருக்கும். நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் போட்டு தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு அங்கே போய் பார்க்கலாம். இதில் விடுபட்டு போனது இந்த பஞ்சபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா பாடி கொடுத்தது. அப்புறம் பண்ணின் சிறப்புன்னு சொல்லிட்டு ஒரு அது முதல் முதல்ல போட்ட வீடியோ அது. இது மட்டும்தான் அந்த ப்ளேலிஸ்ட்டில் விடுபட்டிருக்கும். அதை நான் சேர்த்து இன்னொரு ப்ளேலிஸ்ட்டை போட்டுடுறேன் நான். இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்டும் கேட்டும் உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதில் ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் இருந்தாலும் எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் அதிலேயே கொடுத்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் நிறையா வீடியோஸில் என்னுடைய டி என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன். அதுக்கு வந்து நீங்கள் கேட்கலாம். இது இப்படி சொல்லியிருக்கீங்களே, இதுக்கு என்ன பொருள், இப்படி சொல்கிறாங்களே, நீங்கள் இப்படி சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விளக்கங்கள் கேட்கலாம், கேள்விகள் கேட்கலாம். சொன்னீங்கன்னா உங்களை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நாங்கள் முயன்ற சாரி இயன்ற உதவிகளை முயன்று செய்வோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.